குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோன்னா, பங்குனி மாத ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இந்த பங்குனி மாதமானது ஆரம்பமாகிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடன் சுய கட்டுப்பாட்டில் தன்னைத்தானே வழிநடத்தி செல்லும் திறன் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இது முடிவல்ல, ஆரம்பம். இனிமே எங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இனிமே தான் ஒரு பேரதிர்ச்சியை தரப்போகிறது. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து அப்படி ஒரு ராஜயோகம் சுகயோகத்தை தரப்போகிறது இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த பங்குனி மாத வாக்கில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறார். அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடன் சூரியன் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இருக்கிறாங்க. உங்கள் ராசியில் குரு பகவான் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். அவர் பகை பெற்று வக்ரம் பெற்று இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் பகவானும் கேது பகவானும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்றார். தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கின்றார். அதே நேரத்தில் இதே பங்குனி மாதம் பதினைஞ்சாம் தேதியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாற்றலாகின்றார். இந்த சனி பெயர்ச்சினால ரிஷபராசி அன்பர்களுக்கு எவ்விதமான ஏழரை சனியோ அல்லது அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனியோ எவ்விதமான சனி பாதிப்பும் இல்லை, எந்த பாத்தியமும் இல்லை. சனி பகவானால் ரிஷபராசி அன்பர்களுக்கு சுப பலன்களே கிடைக்கப் போகிறது. எனவே ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழில் திருப்திகரமாக அமைந்து வருவாய் திருப்தியை தரும், பொருளாதாரம் உயரும். கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று பகை பெற்று இருக்கின்றார். அதனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவது நல்லது. தொழில் செய்யும் இடத்திலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. அரசு வேலையில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கும். அரசியல் தலைவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகள் போக்கில் நல்ல ஒரு விதமாக இருக்கும். பிள்ளைகளின் கல்வித்தரம் உயரும். பிள்ளைகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இதுவரை கருத்து வேற்றுமையாக இருந்த சகோதரன் சகோதரிகள் உங்களை நாடி உங்களை தேடி வருவார்கள். உறவினர்கள் வருகையால் உள்ளம் மகிழும். உங்கள் வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் கன்னி பெண்களுக்கு திருமணம் பேசி முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். சுப விசேஷங்களால் வீடு களை கட்டும். சுற்றுலாவுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏன்னா சுகபோக ராஜயோகத்தை தரவல்ல ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலாவுக்காகவோ அல்லது வேலை தேடியோ அல்லது படிப்பதற்காகவோ வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வீடு, மனை, வாகனங்கள் புதுசாக வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வங்கி கடன்லாம் கிடைக்கும். இப்படி பல சுப நல்ல பலன்களை ரிஷபராசி அன்பர்கள் இந்த பங்குனி மாத வாக்கில் பெற உள்ளீர்கள். என்ற போதும் நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் தொழில் தொடங்குவதாக இருந்தால் நிறையா வளர்பிறை முகூர்த்தங்கள் வருகிறது, தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டு வாருங்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபடுவதால் நல்ல சுப பலன்களே கிடைக்கும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். என்றும் உங்கள் யதார்த்த ஜோதிடர் INR Astro Puduvai. நன்றி, வணக்கங்க.